Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். ஹல்லேலூயா. தேவப்படே, இந்த நாட்களில் எத்தனையோ பேர் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் சிலர் சொல்லுவாங்களே, தூங்குன நிலைமையிலே இருக்குது என்னுடைய தொழிலெலாம் படு சொல்லுவாங்களே, ப தூங்க மனுஷன் தூங்குற மாதிரி அப்படி படுத்து இருக்குது. லேசாக கொஞ்சம் நான் அப்படி லேசாக எழும்பிட்டேன்னா என் தொழில் மேலே வந்துடும். ஆனால் என்னால் எழும்ப முடியலை. அநேகருக்கு ஒரு பண பிரச்சனையே தன் அந்த வியாபாரம், பிஸ்னஸ் வியாபாரங்கள் தொழிலை முன்னேற்றி போக முடியாதபடி பணமே ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் பேங்க் லோனுக்காக ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் கிடைக்க மாட்டுது. எத்தனையோ பேர் பேங்க் லோனு வாங்கியிருக்காங்க, திரும்ப கட்ட முடியாமல் தவிக்கிறாங்க. ஹல்லேலூயா. அதே இது ஒன்று புரிஞ்சுக்கிறது போல, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கிறது கர்த்தரால் தான் முடியும். ஆனால் ஒன்றே ஒன்று, நம்ம சு நம்ம சோர்ந்து போய் மட்டும் இருக்கக்கூடாது. அநேக வேலை பாருங்க, இந்த இடத்துல எலியா தீர்க்கதரிசின்னு ஒரு மனுஷன் இருக்கிறார். பாகால் அந்த தீர்க்கதரிசிகளை நானூறு கள்ள தீர்க்கதரிசிகளை அழித்து வெட்டி கொன்று போட்டுட்டார். ஹல்லேலூயா. ஏன்னா தேவனுக்கு முன்னால் அவங்க என்னென்ன பொய் மந்திரவாதி கூட்டங்கள் நிறைய இருந்தாங்க. ஆண்டவர் சொல்ற எல்லாம் சங்காரம் பண்ணுன்னு சொன்னா அழிச்சிட்டாரு. ஆனால் ஆண்டவர் வல்லமையுள்ள தேவன் அவர் அவரை கொண்டு மேலே அப்படி பார்க்குறாரு. எல்லாரும் பலி செலுத்துறாங்க, பாகால் தெய்வமா கர்த்தராகிய ஆண்டவர் தெய்வமான்னு அப்படி அந்த பிரச்சனை வரும்போது இவர் ஆண்டவரை நோக்கி பார்க்குறாரு. அக்கினி வானத்திலிருந்து அக்கினி வந்து இவருக்கு பலியெல்லாம் அப்படி சுற்றி சரி பண்ணிடுச்சு. இவருக்கு ஜெயம் பெற்றுட்டாரு. யோசிச்சு பாருங்க, ஆண்டவரை நோக்கி நீங்க கண்ணும் கருத்துமா ஆண்டவர் நோக்கி ஜெபிச்சிட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய எல்லா காரியத்தையும் நிறைவேற்றுவார். ஆனா நம்ம இந்த உலகத்துல அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் ஜெயம் நடந்துட்டு இருக்குதே, நம்ம கூப்பிட்டா ஒரு ஆண்டவர் செவி கேட்க மாட்டாரா? வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படின்னு சொன்ன தேவன் அவர் ஒரு கல்லும் கிடையாது, மண்ணும் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. அவர் யாரு? அவர் எங்கும் உலாவி கொண்டிருக்கிறவர். யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பமா இருந்துன்னா ஒரு தகப்பன் என்ன செய்வாரு? எல்லா இடத்துக்கும் பேர் வருவாங்க. தகப்பன் ஒரு இடத்துல நிற்பாங்க, எல்லா இடத்துக்கும் போவாங்க. ஆனால் பிள்ளைங்கள் என்ன செய்வாங்க? வீட்டில் இருக்கிறவன் செய்யுங்க, வீட்டுக்குள்ளே தானே இருப்பாங்க, அப்படி தானே. ஆனால் நம்ம தகப்பனையும் தாயும் அவங்க தாயார் இப்படி சந்ததி சந்ததியாக படைத்த தேவன் என்ன செய்யறாராம்? வானத்திலிருந்து நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாராம். நம்மளாம் ஒரு சின்ன புல் பூண்டுகள் மாதிரி தான் நம்மளோட ஜ நம்ம காரியம் நம்மளை பார்க்கும்போது. ஹல்லேலூயா. அப்போ நம்மளை பார்த்துருக்கிற ஏசப்பாவுக்கு தெரியும் நமக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும், எது கொடுக்கக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும். பாருங்க, இந்த எலியா தீர்க்கதரிசி சோர்ந்து போயிருக்கிறாரு. எவ்வளோ பெரிய வெற்றியெல்லாம் குமித்தவர். ஆனா இப்ப சோர்ந்து போயிருக்கும்போது சொல்றாரு, என் ஜீவன் போனா நல்லா இருக்குமே. எத்தனையோ ஒரு வியாதி வந்திருக்கு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு காசு இல்லாம இருக்கிறாங்க. எத்தனையோ பேருக்கு இடம் இருக்குது, இடத்துல வீடு கட்ட பணம் இல்லாம இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இப்படி நான் இப்போ உங்கள்ட்ட பேசுறேன், நீங்க காது கொடுத்து கேட்குறீங்கன்னா உங்க காது நல்லா கேட்குதுன்னா நீங்க நல்லா தான் இருக்கிறீங்க. உங்க கண்ணு நல்லா பார்த்துட்டு இருக்குன்னா நீங்க நல்லா இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. இப்போ இவ்வளோ சூழ்நிலை, நீங்க ஆஸ்பத்திரியில் இருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலையில எங்கேயோ தனிமையில யாராலும் துரத்தப்பட்ட நிலையில இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணுங்க, வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். நீங்க போகக்கூடிய இடம் இந்த இடத்துல ஒரு புல் ஸ்டாப்பா நிற்காதபடி நீங்க போகக்கூடிய இடம், நீங்க இப்ப இருக்கிற இடம் இல்லை தேவ பிள்ளையே, வெகு தூரம். அதனால அவங்கள ஆயிரம் பேர் ஆயிரம் விதத்துல சொல்லுவாங்க சொல்லி அதுக்கெல்லாம் நம்ம ரிப்பீட் பதில் கொடுக்கணும்னா நம்ம ஆயுசு நாட்கள் போதாது. அதனால மனுஷன் முகத்தை பார்க்கணும், தேவன் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர். அதனால மனுஷனை நம்ம பா பார்க்கறதுக்கு இல்லை, இருதயத்தை பார்க்குற ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில வெகு தூரம் நான் பிரயாணம் பண்ண வேண்டியது இருக்குது, ஆனா நான் இருக்கிற இடத்துல சோர்ந்து போய் இருக்கிறேன், செத்து போய் இருக்கிறேன், மனம் நொந்து போய் இருக்கிறேன், வெந்து போய் இருக்கிறேன்னு நீங்க கண்ணீரோடு ஜெபிச்சு பாருங்க. ஏசப்பா நீங்க தான் தெய்வமா இருந்தா எனக்கு ஒரு விடுதலை கொடுங்க, என்னை ஆற்றுங்க, தேற்றுங்க, சமாதானத்தை தாருங்க, எனக்கு ஒரு விடுதலை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க அப்படி ஏசப்பாட்ட கேளுங்க. நம்ம அம்மா அப்பாட்ட நம்ம போய் பக்கத்துல இருக்கிற சித்தப்பா எங்க அப்பாட்ட பேசுங்க எனக்காண்டி, மாமா எங்க அப்பாட்ட பேசுங்க, பெரியப்பா எங்க அப்பாட்ட பேசுங்க எனக்காண்டி அப்படி சொல்லுவோமா? அவர் ஜீவனுள்ள தகப்பன். நீங்க அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிச்சு ஏசப்பா என்னுடைய காரியம் இப்படி இருக்கு, என்னால முடியலை, நீங்க உதவி செய்யுங்க இந்த காரியத்துன்னு ஜெபிச்சு பாருங்க. நீங்க வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், சிறு பிள்ளைகளா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், ஆச்சி பாட்டி தாத்தாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட காரணம் எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, நீங்க மூர்க்கமான ஆளா இருந்தா கூட உங்களை சாந்த சொருபி ஆக்கி ஆண்டவர் என்ன செய்வாரு? இவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன், இனி எப்படி நான் ஆண்டவர்கிட்ட கேட்க முடியும், நான் ஒரு துரோகி அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்தையும் சுத்தி வருத்தி கழகி அவர் என்ன செய்வாரு? சரி செய்வாரு. அவர் சமூகத்துல நீங்க என்ன செய்யற ஆண்டவர் சொல்றாரு, நீங்க போகக்கூடிய பிரயாணம் தூரம் வெகு தூரமா இருக்கு. இந்த எலியாவை மாதிரி பெரிய வெற்றியாளன் தான், ஆனாலும் அவன் சோர்ந்து போயிட்டான், இனி செத்து போனா நலமா இருக்கிறோமேங்கிறான். ஹல்லேலூயா. அப்படி மட்டும் ஒரு காலம் நினைக்காங்க. சாவு என்கிறது தற்கொலை எல்லாம் என்ன நரகத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை. அது மாதிரி சாவுங்கிறது கடவுள் அனுமதிச்சா மட்டும்தான். நம்மளே நம்மளை ஜீவனை அழிக்கக்கூடிய அதிகாரம் நம்மள்ட்ட இல்லை. நம்ம ஏசப்பா பிள்ளைங்க, அவருக்கு பிள்ளைங்களுக்கு இந்த உயிர் எடுக்கிற அதிகாரம் அவருக்கு மட்டும்தான், கடவுளுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும், என் கூட உள்ளவங்களா இவ்வளோ தூரம் போயிட்டாங்களே, என் கூட உள்ளவங்களா கல்யாணம் முடிச்சு இவ்வளோ குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்காங்களே, பல விதத்துல என் தொழிலெல்லாம் இப்படி படுத்து கிடக்குறதே, நான் மட்டும் நானும் செத்தவனை போல இருக்கிறேன் அப்படின்னா ஒரு காலம் நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்க போகக்கூடிய தூரம் வெகு தூரம். உங்களுக்கு தேவையான காரியத்தை ஆண்டவர் இன்னைக்கு கொடுக்க போறாரு. எதுக்கும் கலங்காதீங்க. ஆண்டவர் சமூகத்துல ஜெபிச்சா ஜெயம் உண்டு. ஜெபிப்போமா? ஜெபம்.
ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் இயேசப்பா, இந்த அருமையான வேளையில நீ பண்ண வேண்டிய தூரம் பிரயாணம் வெகு தூரம் என்று சொன்னீரே. இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில அவங்க போக வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கிறது என்கிறத உணர்வடைய உதவி செய்யுங்கப்பா. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இவங்களுடைய எல்லா சூழ்நிலையும் ஆண்டவரை மாற்றி விடுதலை கொடுத்து சுகப்படுத்தி மேன்மைப்படுத்தி ஆற்றி தேற்றி காண்டாமிருகத்துக்கு ஒப்பான பலத்தை கொடுக்கிற ஆண்டவர், ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், மேன்மைப்படுத்துகிற ஆண்டவர், இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உங்களுடைய கரத்துல இந்த பிள்ளைகள் வாழ்க்கை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இவங்க பிரயாணம் பண்ணுகிற தூரம் வெகு தூரமா இருக்கிறபடியினால் நீர் உம்முடைய பலத்தினால் நிரப்பி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.